அல்லேலூயா. எங்க சர்ச்சில் கோயம்புத்தூர்ல இருக்கிற தலைமை சபையில இருபது வருஷத்துக்கு முன்னாடி இதே திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து வந்த ஒரு அம்மா ரட்சிக்கப்பட்டு சர்ச்சுக்கு வந்தாங்க. கமலாம்மா அவங்க பேர். புருஷன் பயங்கர குடிகாரன், ரெண்டு பிள்ளைங்களும் ரட்சிக்கப்படாத பிள்ளைங்க. ரெண்டாவது மகன் அப்பாவோட பயங்கரமான குடிகாரன். இருபது வருஷம் ரட்சிக்கப்பட்டு சர்ச்சுக்கு வந்தாங்க. அவங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம், சாப்பாட்டுக்கே வழி இல்லாம தான் வந்தாங்க. ரேஷன் அரிசி தான் சாப்பிடுவாங்க. ஒரு பத்துக்கு பத்து இருக்கிற வீட்டில் தான் அவங்க குடியிருந்தாங்க கடைசி வரைக்கும். ஆனால் ஒரு நாளும் அவங்க ஆண்டவரை குறை சொன்னதே இல்லை, கம்ப்ளைண்ட் பண்ணதே இல்லை. அவங்க ஜெபமெல்லாம் ஆண்டவர் எனக்கு நல்ல சாப்பாடு வேணும், நல்ல ட்ரெஸ் வேணும், நல்ல வீடு வேணும், இதெல்லாம் அவங்க ஜெபம் பண்ணவே மாட்டாங்க. எங்கள் அம்மாவுக்கு அவங்க ரொம்ப க்ளோஸ், என்னை ரொம்ப நேசிக்கிற ஒரு தாய். கணவன் தினமும் குடிச்சிட்டு அவங்கள அடிப்பார். இளைய மகன் குடிச்சிட்டு நிர்வாணமா ரோட்ல திரிஞ்சுக்கிட்டு இருப்பான். மூத்த மகன் கிறிஸ்துவ விரோதி, ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறான், பைபிளை எரிச்சு போடுவான், கிழிச்சு போடுவான், சாக்கடையில வீசிடுவான். அந்த சூழ்நிலையில இருக்கும் போதும் அவங்களுடைய ஜெபம் என்ன தெரியுங்களா? அவங்களுடைய ஆசை என்ன தெரியுமா? எனக்கு நல்ல சாப்பாடு வேணும்னு ஜெபம் பண்ணதில்லை, எனக்கு நல்ல துணிமணி வேணும்னு ஜெபம் பண்ணதில்லை, நல்ல வீட்டில் இருக்கணும் ஆண்டவரேன்னு அவங்க எதிர்பார்த்ததில்லை. நான் கேட்பேன் நிறைய வாட்டி, ஏன்க்கா இப்படியே இருக்கிறீங்களே, நீங்க என்ன ஆண்டவர்கிட்ட கேட்க மாட்டீங்களா? ஆண்டவரே என் வாழ்க்கை மாறணும், எனக்கு பெரிய வீட்டை தாங்க, நல்ல சாப்பாடை கொடுங்க, நல்ல துணிமணியில கொடுங்கன்னு கேட்க மாட்டீங்களா? அவங்க சொல்லுவாங்க, அதுக்கு தான் ஆண்டவர் உங்களெல்லாம் தந்திருக்காங்களேயா, என்னை பார்த்துக்கிறதுக்கு, என்னை நேசிக்கிறதுக்கு நல்ல சபையை தந்திருக்கிறாரு. சாப்பாடு இல்லைன்னா என்ன, என் சர்ச்சில் சாப்பாடு கிடைக்குது, இந்த சாப்பாடு இல்லை, இந்த சாப்பாடு, இந்த துணிமணி இல்லைன்னா என்னப்பா, நான் பரலோகத்துக்கு போனா ஆண்டவர் எனக்கு வெண் வஸ்திரம், மகிமையின் வஸ்திரத்தை தருவாரு, பூமியில எனக்கு ரட்சிப்பின் வஸ்திரத்தை தந்திருக்கிறாரு, இதை விட என்ன வஸ்திரம் வேணும் எனக்கு? இங்க வீடு இல்லைன்னா என்ன, பரலோகத்துல எனக்கு பெரிய வீடு, பொன்னால செய்யப்பட்ட வீடு ஆண்டவர் வச்சிருக்கிறாரு, எனக்கு அது போதும். இங்க திருநெல்வேலியில நல்ல வாழ்ந்து, நல்ல வசதியா வாழ்ந்து, அவன் அந்த மனிதனுடைய குடியினால குடும்பம் அழிஞ்சு போய் சொத்தெல்லாம் அழிச்சு அங்க பிழைக்க வந்தாங்க. அப்படிப்பட்ட நல்லா வாழ்ந்த குடும்பம். இருபது வருஷம் ரேஷன் அரிசி தான் சாப்பிட்டு இருந்தாங்க. அவங்க புருஷன் அடிச்சு அவருக்கு முன்னாடி நான் ரெண்டு பல்லு இல்ல, உடம்பெல்லாம் காயங்கள், அடிச்சு ரத்தம் வடியும். ஆனாலும் ஆண்டவரே நீர் நல்லவர், அவ்வளவுதான், வேற ஒன்றும் வராது அவங்க வாயில. இருபத்தி ரெண்டாவது வருஷம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் பிப்ரவரி மாசம் கமலாமா இறந்துட்டாங்க.
காலையில அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு நான் அவங்க வீட்டுக்கு போறேன். பாடியை தான் வச்சிருக்காங்க உள்ள. அந்த முகத்தை பார்த்தேன். எனக்கு பயங்கர கோபம் ஆண்டவர் மேல. ஆண்டவரே, இருபது வருஷம் இவங்க வாழ்க்கையில ஒண்ணுமே மாறல, எதுக்காக இவங்களை ரட்சித்து? நாங்க ரட்சிக்கப்பட்டோம், ரொம்ப கஷ்டத்துல இருந்தோம். ஆண்டவர் எங்க வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் மாத்தினார். கொஞ்சம் கொஞ்சமா எங்க வாழ்க்கையை மாத்தினார், நிலைமையை மாத்தினார், தேவைகளை சந்தித்தார், குறைவுகளை மாற்றினார். நாங்க இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டு கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு வருஷம் ஆயிடுச்சு. இன்னைக்கு திரும்பி பார்க்கிறேன், பிளாட்ஃபார்ம்ல இருந்த எங்களை ஆண்டவர் நல்ல இடத்துல வச்சிருக்கிறார். நல்ல சாப்பாடு, நல்ல துணிமணி, நல்ல எங்க தேவைகளை சந்திக்கிறார். அங்க பார்க்கும்போது இப்ப நாங்க நல்ல மேலதான் இருக்கிறோம் உலக பிரகாரமா. ஆனா அவங்கள பார்க்கும்போது இருபது வருஷத்துக்கு முன்னாடி ரட்சிக்கப்பட்ட போது எப்படி இருந்தாங்களோ அப்படியே தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. அதே சாப்பாடு, அதே வீடு, அதே அடி, அதே அதே வேதனை. ஆண்டவர் இவங்களை ரட்சித்ததின் நோக்கம் என்ன? இவங்க எதுக்காக இவங்க ரட்சிப்பை தந்தீங்க? ஆண்டவர் என்னை பார்த்து சிரிக்கிறத போல இருந்துச்சு எனக்கு. என்னை பார்த்து ஆண்டவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? உனக்கு ஒண்ணுமே தெரியாதுடா. நான் அவங்கள பார்த்தேன், அந்த மரித்த அந்த சரீரம் அந்த முகமும் என்னை பார்த்து இதே கேள்விய கேட்கறது போல இருந்துச்சு. ஜீவா, உனக்கு ஒண்ணுமே தெரியாதுடா. எனக்கு ரொம்ப கோபம். குடிகார புருஷன் ரட்சிக்கப்படல, கிறிஸ்தவ விரோதி, அவன் பைபிளை கிழிக்கிறவன், அவனிடத்துல ஒரு மாற்றமும் இல்லை. ரெண்டாவது மகன் அவனும் குடிகாரன், அவனும் மாறல, குடும்ப சூழ்நிலை மாறல, வருமானம் அதிகமாகல, எதுவுமே மாறல. ஆனா அவங்க உயிரோடு இருந்த நாளெல்லாம் அவங்க சொல்ற வார்த்தை என்னன்னா, இவ்வுலக பாடு என்ன என்ன செய்திடும், அவ்வுலக வாழ்வைக்கான காத்திருக்கிறேன். அவ்வளவு ஜெபிக்கிற தாய் அவங்க. விசுவாச வார்த்தைகளை தவிர வேற எதுவும் வராது அவங்க வாயில இருந்து. எங்க அம்மா என்னை பார்த்து இவன்லாம் எங்க உருப்பட போறான்னு சொல்லும் போது அவங்க சொல்லுவாங்க, ஏக்கா இவன் பெரிய ஊழியக்காரனா வருவான்னு சொன்ன அந்த தீர்க்க தரிசன வார்த்தைகள் இன்றைக்கு என் வாழ்க்கையில பலித்திருக்கிறது. என்னுடைய வாலிப நாட்கள் நான் எப்படி இருந்தேன்னு பாஸ்டருக்கும் ஏஞ்சலுக்கும் அத்தைக்கும் தெரியும். ஆனா அப்படிப்பட்ட என்ன இன்னைக்கு ஊழியத்துல வச்சிருக்கிறதுக்கு ஒரு காரணம் அவருடைய ஜெபம், அவருடைய தீர்க்க தரிசனமான வார்த்தைகள். அவ்வளவு விசுவாசம் ஆண்டவர் மேல. ஆனா அவங்க வாழ்க்கையில ஒரு மாற்றமும் இல்லை. இருபது வருஷம் ரட்சிக்கப்பட்டு செத்தே போயிட்டாங்க. ஒண்ணுமே மாத்தல. சாப்பாடு ரேஷன் அரிசி கூட நல்ல அரிசி சாப்பிடலைங்க. அவ்வளவு வேதனை அவங்க வாழ்க்கையில. காலையில போய் எல்லாரும் சர்ச்ல இருந்து எல்லாரும் வந்தாங்க. மத்தியானம் அவங்க அடக்கம் பண்ணாங்க. அடக்கம் பண்ணிட்டு எல்லாரும் வீட்டுக்கு வந்தோம். எனக்கு இன்னும் கோபம் தீரல. ஆண்டவர் மறுபடியும் என்னை பார்த்து சிரிக்கிறார், உனக்கு ஒண்ணுமே தெரியாதுடா. சாயங்காலம் மூணு மணி நாலு மணி இருக்கும். அவங்களுடைய மூத்த மகன், அவனுக்கு என் வயசு தான், என்கிட்ட வந்தான். ஜீவா, சொல்லுடா அப்படின்னு. அவன் மேல எனக்கு பயங்கர கோவம். ஏன்னா ரொம்ப பின்னாட்களெல்லாம் மாறிட்டான். பட் ஆரம்ப நாட்களில் சர்ச்சுக்கு போக விடாம பைபிளை எரிச்சு கிழிச்சு ரொம்ப பிரச்சனை பண்ணான். அப்போ அவன் வந்தான், என்ன என்ன என்கிட்ட வந்து சொன்னான், ஜீவா, எங்க அம்மா உயிரோட இருந்த நாட்கள்லாம் அவங்கள ஒரு நாளும் நாங்கள் நிம்மதியா ஜெபம் பண்ணவே விட்டதில்லை. ஆனாலும் அவங்க ஜெபம் பண்ணாம இருந்ததே இல்லை. செத்ததுக்கு அப்புறமாவது இந்த வீட்டுல ஜெபம் நடக்கணும். யார் சொன்னது? யாரு பைபிளை கிழிச்சானோ அந்த மனிதன் அவன் சொன்ன வார்த்தை, எங்க அம்மா உயிரோடு இருக்கும்போது இந்த வீட்டுல நாங்கள் அவங்கள நிம்மதியா ஜெபம் பண்ணவே விடலடா. ஆனா அவங்க வாழ்க்கையே ஜெபம் தான், ஜெபம் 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 ஜெபம். திருட்டுத்தனமா ஜெபம் பண்ணுவாங்க, ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஜெபம் பண்ணுவாங்க. ஆனா இறந்துட்டாங்க. இன்னைக்கு இந்த வீட்டுல ஜெபம் நடக்கணும். அல்லேலூயா. ஆண்டவர் மறுபடியும் என்னை பார்த்து சொன்னாரு, உனக்கு ஒண்ணுமே தெரியாதுடா, நீ நினைக்கிற நான் எதுவுமே செய்யல அவங்களுக்கு, அவங்க ரட்சித்த நோக்கம் நிறைவேறல அப்படிலாம் நீ நினைக்கிற, உனக்கு ஒண்ணுமே தெரியாது. அப்ப சாயங்காலம் ஸ்தோத்திர கூட்டம் நடக்குது, ஜெபம் நடக்குது, எல்லாரும் வந்திருக்கிறாங்க. சர்ச்சில் இருந்து வந்த நிறைய விசுவாசிகள் அவரை குறித்து சாட்சி சொல்லும்போது அங்க இருக்கிற அநேகரை எழும்பி நின்று சொன்ன சாட்சி என்ன தெரியுமா? நாங்கள் இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டிருப்பது, நாங்கள் இன்னைக்கு சபைக்கு வந்ததுக்கு காரணம் இந்த கமலாக்கா. இவங்க மட்டும் இல்லைன்னா நாங்க இயேசு இல்லாம அழிஞ்சு போயிருப்போம், எங்க ஆத்துமா நரகத்துக்கு போயிருக்கோம். இவங்க இயேசு இடத்துல எங்களை கொண்டு வந்ததுனால இன்னைக்கு நாங்கள் சபையில ஆண்டவரை ஆராதிக்கிறோம், இயேசுவை அறிந்து கொண்டோம். அவங்க எப்படி தெரியுங்களா? சாப்பாடு இருக்காது வீட்டுல, பயங்கர காலையில தான் புருஷன்ட்ட பயங்கரமா அடி வாங்கியிருப்பாங்க. ஆனா மத்தியானம் ஒரு புது ஆத்துமாவை கூட்டு எங்க வீட்டுக்கு வருவாங்க. எங்க அம்மா பேரு எஸ்தர் ராணி, ராணின்னு கூப்பிடுவாங்க எங்க சர்ச்சில். ராணி அக்கா, நான் ஒரு ஆத்துமா கூட்டு வந்திருக்கேன், எனக்கு சுவிசேஷம் சொல்ல தெரியாது, கூட்டிட்டு வர தெரியும், உங்களுக்கு சொல்ல தெரியுமே, நீங்க சொல்லுங்க. அல்லேலூயா. எங்க பாஸ்டர் வீட்டுக்கு கூட்டிட்டு போவாங்க. அவங்க மெர்சிமா இருக்காங்க, பாஸ்டரோட ஒய்ஃப், அவங்க அவங்கள்ட்ட கூட்டிட்டு போவாங்க, அவங்கள கூட்டிட்டு போவாங்க. வாங்க அங்க ஒருத்தங்க இருக்கிறாங்க, அவங்கள போய் நம்ம ஜெபம் பண்ணிட்டு வருவோம், அவங்களுக்கு சுவிசேஷம் சொல்லிட்டு வருவோம். இப்படி இருபது வருஷம் அவர்கள் ஆதாயம் பண்ணின ஆத்துமாக்கள் எவ்வளவு தெரியுங்களா? கிட்டத்தட்ட நூறுக்கு மேல ஆத்துமாக்களை ஆதாயம் செய்து ஆண்டவருடைய சமூகத்துல எடுத்துக்கொள்ளப்பட்டார்கள். இதை கேட்கும் போதுதான் எனக்கு புரிஞ்சுது, விக்கிரக ஆராதனையை விட்டு ஜீவனுள்ள மெய்யான தேவனுக்கு ஊழியம் செய்யும்படியாக அவர்கள் மனம் திரும்பி ஊழியம் செய்து பரலோக ராஜ்யத்திற்கு தன்னை ஆயத்தப்படுத்தி தன்னோடு கூட அநேக ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி வந்த நோக்கத்தை நிறைவேற்றி பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொண்டார்கள்.
அன்னைக்கு ராத்திரி தான் ஆண்டவர் என்கிட்ட கேட்டாரு, இப்ப புரியுதா அவர்களை நான் அழைத்த நோக்கம் புரியுதா? அவர்களை மனம் திரும்பின நோக்கம் புரியுதா? அழைப்பை புரிந்து கொண்ட ஒரே ஒரு தாய் உங்க சர்ச்சில் அவங்க தான்டா. நான் எதற்காக அழைக்கப்பட்டேனோ அதற்காக அதை நோக்கி ஆசையாய் தொடர்கிறேன்னு சொன்ன ஒரே ஒரு தாய் அவங்க தான். உலகத்துல எந்த மாற்றமும் எனக்கு வந்தாலும் வரனாலும் சோத்திரம், நான் எதற்காக ஆண்டவர் என்னை அழைச்சாருன்னு எனக்கு தெரியும், எதற்காக ரட்சிப்பை தந்தாருன்னு எனக்கு தெரியும், அதற்காக நான் ஆசையாக ஓடுறேன்னு சொல்லி ஓட்டத்தை ஓடி ஜெயமாய் முடிச்சாங்க. அல்லேலூயா. இன்றைக்கும் அவருடைய இழப்பை எங்களால அதை ஏத்துக்கவே முடியல. ஆனாலும் ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா, வெற்றியாய் ஜெயமாய் ஓட்டத்தை ஓடி முடித்த ஒரு தாய் எங்களுக்கு முன்னாடி ஓடி இருக்கிறாங்க. அழைப்பை புரிந்து கொண்ட ஒரு தாய், ரட்சிப்பின் நோக்கத்தை மனம் உண்மையான மனம் திரும்புதலை பெற்று அப்படியே ஊழியம் செய்து அநேகரை ஆதாயம் செய்து இன்றைக்கு பரலோக ராஜ்யத்துல. நான் இப்பதான் யோசிக்கிறேன், பரலோகத்துக்கு போகும்போது உலகத்துல எல்லாத்தையும் விட ரொம்ப வறுமையில இருந்த அந்த அம்மா பரலோகத்துக்கு போகும்போது எல்லாரை காட்டிலும் பெரிய பணக்காரங்களா இருப்பாங்க. அல்லேலூயா.